3 எனக்கு வயசு 31 மேடம். போயிட்டு வந்தேன் மேடம். சரி அங்கே போகலான்னு சொல்லி போனேன் மேடம். இவங்க 2 பேரும் மேடம், இவங்களும் இவங்க ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க இருக்காங்க நாகராஜ்னு, 2 பேரும் வந்தாங்க மேடம். வந்து என்ன பண்ணாங்க, நான் எங்கெல்லாம் போகிறேன்னா அவங்களாம் பின்னாடியே வருவாங்க மேடம். இவங்க எதுக்கு நம்ம பின்னாடி வராங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன் மேடம். அப்புறமா என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி இவங்க நான் வேலைக்கு கூப்பிட்றேன், அவங்க நம்பர் இருந்தால் கொடுங்க எனக்கு அப்படின்னு கேட்டாங்க மேடம். சரி நானும் சொல்லி கொடுத்தேன் மேடம். போக போக எனக்கு ஃபோன் பண்ண ஆரம்பித்தாங்க, பேச ஆரம்பித்தாங்க. சரி நானும் கல்யாணம் ஆகல எனக்கு சொல்லவே இல்லை மேடம். கல்யாணம் ஆகுது, 3 பிள்ளைங்க இருக்குது, எதுவுமே என்கிட்ட சொல்லலை மேடம். சொல்லியிருந்தா நான் அவனை அங்கேயே நான் சத்தியமாக நான் கேட்காதுக்கெல்லாம் கேட்டு நான் ஒதுக்கியிருப்பேன் மேடம். இன்னைக்கு இந்த நிலைமையில் நிற்கிறேன்னு அவன் தான் மேடம் காரணம், சத்தியமாக சொல்கிறேன் மேடம். சரி பேச ஆரம்பிச்சு மேடம். எனக்கு கல்யாணம் ஆகலை, ஆனால் ஃபஸ்ட்லேருந்து லோன் கட்டணும் லோன் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க மேடம். என்ன லோனாக இருக்குது இவங்க? ஃபஸ்ட்டில் ஆய்வு நாங்கள் மேடம், நான் லோனு கட்டணும், எனக்கு பணம் இல்லை, நான் வெளிநாடு போயிட்டு அப்போ பணம் எங்கள் அம்மா பேரில் தான் மேடம் போட்டு வச்சுருந்தேன். அப்போ கால் போன நகை போட்டிருந்தேன் மேடம் இதில் காதில். சரி அழுகுறாங்களே பாவமாக்குதே, சரி நம்மளும் அவங்கள விரும்பிட்டோம், அவங்களும் நம்மளை விரும்பிட்டாங்க. ஆனால் கல்யாணத்துல சொல்ல மேடம். சரி விரும்பியாச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோமேச்சேன்னு சொல்லிட்டு நகை கேட்டு கொடுத்தேன் மேடம்.